பெரிய கைத்தட்டலாக ஒன்று கேட்குது. பயங்கர ஷாக்கில் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ வந்து தனத்தோட அவங்களுடைய மாம் பழைய மாமியாரோடைய நாத்தனார் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. என்னம்மா எங்களை வாங்க வாங்கன்னு என்ட்ரி பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி கண்ணீரோடு நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக கிளாப் பண்ணிட்டு வந்து பேசுகிறாங்க. பயங்கர ஷாக் ஆயிடுது. ஆனால் அவங்க முன்னாடி இவங்க ரொம்ப அவமானப்பட்டுட்டாங்க. எங்களை கையெடுத்து கும்பிட்டு கூப்பிடுவேன்னு பார்த்தா இப்படி யாரோ தெரியாதவங்க கிட்ட நீ கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்கிறியே, உன் நேரத்தை பார்த்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறாங்க. பயங்கரமாக அவங்களுக்கு வேதனையாக இருக்குது. தனத்தோட பழைய மாமியாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அந்த அளவுக்கு வேதனையோட தனத்தோட பழைய மாமியார் நிற்கிறாங்க. அப்போ வந்து அவங்க நாத்தனார் பேசுகிறாங்க, இப்போ தெரியுதா நீ எந்த இடத்துல இருக்கணும்னு கடவுள் ஒன்று வச்சிருக்காருன்னு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தனா. இதை எப்படியாவது சரி பண்ணியே ஆகணும்னு சொல்லி தனாவும் ரொம்ப வேதனையோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. தனா அந்த வீட்டை வந்து மீட்டு அவங்க கிட்ட கொடுப்பாங்களா கொடுக்க கொடுக்க மாட்டாங்களான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.